இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. தொழுத கையுள்ளும் படையொடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து. இந்த குறள் மூலம் வள்ளுவர் நமக்கு என்ன உணர்த்துகிறார் என்று பார்த்தோமானால், பகைவர்கள் நம்மை வணங்குகின்ற போது கூட அவர்களின் கைக்குள்ளே கொலை கருவி மறைத்து வைத்திருப்பது போலவே அவர்கள் நம்மிடம் கண்ணீர் கொட்டி அழுதிடும் போதும் அவர்கள் உண்மையாக அவர்கள் செய்த தவறை எண்ணி வருந்தி அழுவதில்லை. அவர்கள் சதிச்செயலே அவர்கள் நெஞ்சில் நிறைந்திருக்கும். முதல கண்ணீர்னு சொல்லுவாங்க இல்லையா? அவங்க அழுகுறாங்கன்னா நீங்கள் நம்பிராதீங்க. அவங்க மனசில் நயவஞ்சகம், சதி அவங்க மனசில் சூழ்ந்து இருக்கும். அதனால் நம்பிராதீங்க. எவ்வாறு நம்மை வணங்கும் போது நம் பகைவர் கைக்குள்ளே ஆயுதத்தை மறைத்து வைத்திருக்கிறார்களோ அதுபோல இந்த அழுகை. பகைவரின் தொழுது நிற்கும் கையின் உள்ளும் கொலைக்கருவி மறைந்து இருக்கும். அதுபோல் அவர் அழுத கண்ணீரின் உள்ளும் வஞ்சகம் மறைந்து இருக்கும் என்பதனை உணர வேண்டும்.